ஏம்மா பெரியம்மா, தள்ளிங்க தள்ளிங்க. உங்களோட ஆசீர்வாதத்தோட சரிங்களா, கண்டிப்பாக நம்ம ஐயா அஸ்வந்த் ஐயா அவர்களை ஜெயிக்க வைக்கிறீங்க. நீங்க நீங்க வந்து இவரை போட்டு ஜெயிக்க வச்சதுக்கு அப்புறம் இந்த கடை நல்லா பெரிய கடையாகணும், சரிங்களா? அந்த கடையில கூட நீங்க வேலை செய்ய எல்லாரும் பேசுங்கப்பா, எல்லாரும் பேசுங்க. இந்த கடையில நீங்க வேலை செய்யக்கூடாது, நீங்க ஓனரா தான் இருக்கணும். நீங்க ஓனர் ஆகணும்னா நம்ம அஸ்வந்த் ஐயாவை ஜெயிக்க வைக்கிறீங்க, தாமரைக்கு ஓட்டு போடுங்க, சரிங்களா? வீட்டுக்கு வீட்டுக்கு வீட்டுக்கார்ட்ட சொல்லுங்க, குழந்தைங்க பேரன் பேத்தி எல்லாத்தையுமே சொல்லுங்க, சரிங்களா? தாமரைக்கு ஓட்டு போட சொல்லுங்க. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாத்தீங்களாங்க, நம்ம வந்து பட்டாணி சுண்டல் கொடுக்குவோம். ஆனா ஐயா வந்து நான் வந்து பிஜேபி வழியில நேர்மையா தான் இருப்பேன், தாமரையோட வழியில நேர்மையா தான் இருப்பேன், அஸ்வந்த் ஐயாவோட வழியில நேர்மையா தான் இருப்பேன் அப்படின்ற ஒரு எண்ணத்துல எனக்கு ஓசி எல்லாம் வேணாம், நமக்கு அந்த ஓசியே வேணாம் அப்படின்னு சொல்லி பணம் கொடுத்து வாங்குறாரு பாருங்க. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. அவ்வளோ காராபதி அண்ணா
கலந்து கலந்து போட சொல்றேன்.
இதாங்க, கலந்து சாப்பிடுங்க. இது கலக்கிறது வந்து சாதாரணமா இல்ல. பிஜேபி, பாமக, அமமுக இப்படி எல்லாருமே கலந்ததுதான் இந்த இது. கண்டிப்பா உடம்புக்கு வந்து இந்த பொட்டுக்கடையிலையும் சரி, இந்த சுண்டலும் சரி, பொரி எல்லாருமே உடம்புக்கு நல்லதோ அதே மாதிரி கலந்து சாப்பிடுங்க, சரிங்களா? இந்தாங்க, மறந்துடாம தாமரைக்கு ஓட்டு போட்டுருங்க. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வெந்து தணிந்தது காடு, இப்போ டீய போடு. வெந்து தணிந்தது காடு, அக்கா கொடுத்த டீய போடு. வெந்து தணிந்தது காடு. என்ன என்னக்கா என்னக்கா? நன்றி நன்றி அக்கா. அக்கா இத பார்க்கும் போதே தெரியுது அக்கா, இந்த டீல எப்படியும் டீ தூள் போட்டிருப்பீங்க, சக்கரை போட்டிருப்பீங்க, அதையும் தாண்டி உங்க அன்பு போட்டிருக்கீங்க, உங்க பண்பு போட்டிருக்கீங்க, உங்க பாசம் போட்டிருக்கீங்க. குடிக்கும் போதே தெரியுது, பார்க்கும் போதே தெரியுது, இதோட அழகு சும்மா தாமரை பூ மாதிரி இருக்கு. நீங்க சிரிக்கிறதே தாமரை பூ சிரிக்கிற மாதிரி தான் இருக்கு. மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்தில் பதிவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, வெந்து தணிந்தது காடு, இப்போ ஒரு டீயை ஒண்ணு போடு. சூப்பர்மா, இஞ்சி டீ. அடாடாடாடாடா பாருங்க, அன்பும் பண்பும் பாசமும் நிறைந்த ஏம்மா நல்லா இருக்கீங்களா? பஸ்காரண்ணா, டிரைவர் அண்ணா, தண்ணி குடிக்கிற அண்ணா, பாருங்க, நீங்க இப்பவே தண்ணி குடிச்சு உங்க தாகத்தை தீர்த்துக்குங்க. ஏன்னா இதற்கு பிறகு நம்ம திருவண்ணாமலையில ஃபுல்லா ஏசி பஸ் தான் ஓடும். நீங்க வேர்வையில வண்டி ஓட்ட தேவையே இல்லை. அந்த அளவுக்கு சும்மா குளு குளுன்னு வச்சிருக்க போறாரு நம்ம திருவண்ணாமலைய. மருந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். உங்களது பொன்னான வாக்குகளை நம்ம தாமரை சின்னத்தில் பதிவிட வேண்டும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அடே பஸ்ல தொங்காதீங்கடா, அடே அடே பஸ்ல தொங்காதீங்கடா, பஸ்ல தொங்காதீங்கடா, பஸ்ல தொங்காதீங்க. உங்களோட வாழ்க்கை உங்க தாய்மார்கள், உங்க தங்கச்சிமார்கள், உங்க அண்ணன்மார்கள் எல்லாருமே யோசிச்சுட்டு இருப்பாங்கல்ல, உங்க வாழ்க்கை என்ன சீர சிறப்புமா இருக்கணும்னு. அதனால இப்போ சில ஆட்சி நடக்கும்போது எல்லாரும் தொங்குறீங்க, இதுக்கு மேல நீங்க தொங்கவே கூடாது. தொங்காம இருக்கணும்ன்றதுக்காக தான் உங்களை தாமரை சின்னத்தில்.